ஸ்வீட் பாக்ஸ் நிறைய வாங்கிட்டு வந்துடுறாங்க தீபாவளிக்கு. சரி, நிறைய இருக்கு. இந்த பிள்ளைங்க நிறைய ஸ்வீட் சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பையும் கெடுத்துங்க பாரு. சரி, லலிதாவுக்கு ஒரு பாக்ஸ் கொடுத்துருவோம். லலிதா, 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 லலிதா.
விஜி, வாடி.
லலிதா, இந்தாடி ஸ்வீட் வீட்ல நிறைய வாங்கிட்டு வந்துட்டாங்கடி வீட்டுக்காரு.
சரிடி.
நிறைய மீந்துருச்சுடி. இந்தா நீ ஒரு பாக்ஸ் வச்சுக்க, பிள்ளைங்களுக்கு குடுடி.
சரிடி, குடுக்குறேன்டி.
ஆ ஆ சரி, வரேன்டி.
அம்மா, எதையும் எடுக்க கூடாது, எடுக்க கூடாது தம்பி, இதை எடுக்க கூடாது, சாப்பிடக்கூடாது, சரியா? அது மாதிரி அவ கெட்டு போனதான் கொடுப்பா, நல்லதா கொடுக்க மாட்டா அவ, நல்லதா கொடுக்க மாட்டா.
ஐயோ, முறுக்கு மாவு அரைச்சேன்னு அரைக்கணும்னு சொன்னா லலிதா, அரைச்சிட்டாளா என்னன்னு கேட்டு வருவோம்.
இவ நல்லது அவ கொடுத்துருக்க போறா, கெட்டதை தான் கொடுத்துருப்பா கண்டிப்பா. இத போய் பிள்ளை தின்றான்.
சரி, இதுக்குதான் நான் யாருக்கும் எந்த பொருளும் மீந்தா கூட குடுக்கறதுல தூக்கி போடுறேன். நல்ல பொருள் எடுத்து வந்து கொடுத்ததுக்கே இப்படி சொல்றா பாரு. இதுக்குதான் தூக்கியாவது போட்டாலும் போடலாமே தவிர இது மாதிரி யாருக்கும் கொடுக்கறது தப்பு போல இருக்கு. சே.